அதாவது நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லி சொல்லுவாங்க. திரு சீமான் அவர்கள் தன்னுடைய வாயாலேயே தன்னை கெடுத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அவருடைய ஏராளமான ஊடக பேட்டிகள், அவருடைய மேடை பேச்சுக்கள் எல்லாமே உதாரணம். பிரச்சனைகளை பட்டியலிட்டு இதிலெல்லாம் கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தார்கள் என்று அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் திரு சீமான் அவர்களுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் பூரா கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தார்கள் என்று அவர் கேட்பது. அவர் பட்டியலிட்ட எல்லா பிரச்சனைகளிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய வர்க்க வெகுஜன அமைப்புகள் கள போராட்டத்திலே நின்று நாங்கள் பலவற்றில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை என்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். இந்த போராட்டங்கள் நடைபெற்ற காலம் முழுவதும் திரு சீமான் அவர்கள் கருத்து கந்தசாமியாகவும் வாயால் வடை சுடுகிற வேலையை மட்டும் செய்து கொண்டிருந்தாரே தவிர அவர் கள போராட்டத்திற்கு என்றைக்குமே வந்ததில்லை என்பதை சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் அறிவார்கள். அதனால கம்யூனிஸ்டுகள் போராடுகிறார்களா, அதற்கான சான்றிதழை எல்லாம் சீமான் போன்றவர்கள் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்யூனிஸ்டுகள் என்றாலே அவர்கள் போராட்டக்காரர்கள் என்றுதான் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.